உம்ம வாப்பவர் நோவினைப்படுத்துவது என்றால் என்ன என்று ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு என்ன சொல்லி இருக்கிறார்கள் தெரியுமா? தொழுகையிலே இருக்கிறார், இபாதத்திலே இருக்கிறார். இந்த நேரத்திலே ஒரு தாய் அழைத்தால் சலாம் கொடுத்து விட்டு உடனே அந்த தாயுடைய அந்த அழைப்புக்கு பதில் சொல்லாமல் இருப்பதே பெற்றோரை நோவினைப்படுத்திய குற்றத்தில் சேரும் என்றால் அடுத்தவைகளை நாம் யோசித்து பார்த்துக் கொள்வோம். சுவர்க்கத்தை எங்கெங்கோவெல்லாம் தேடி அலைகிறார். ரமதான் வந்தால் கடைசி 10 உம்ரா போகாமல் அவருக்கு நிம்மதி வராது. நோன்பு வந்தால் ஒரு கோடி 2 கோடி ஜக்காத்து கொடுக்காமல் அவருக்கு தூக்கம் போகாது. எல்லாம் செய்கிறார். சொர்க்கத்தை எங்கெங்கெல்லாமோ தேடுகிறாய், ஆனால் அது உன் வீட்டுக்குள்ளே இருக்கின்ற உன்னை பெற்ற தாய் தகப்பனுடைய காலடியிலே இருக்கிறது என்பதை நீ மறந்து விட்டாய். அந்த சுவர்க்கத்தை தொலைத்து விட்டு வேறெங்கெங்கோ எல்லாம் நீ சுவர்க்கத்தை தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். சொல்லுகிறார்கள், தான் மலம் கழித்தாலும் கூட தன் வலக்கரத்தினால் அந்த அசுத்தத்தை கழுகுவதை வெறுக்கக்கூடிய, அருவருப்பாக பார்க்கக்கூடிய அந்த தாய் நீ மலம் கழித்தால் அவளுக்கு எது வலதுகை எது இடதுகை என்று தெரியாது. அந்த இடதுகை சுருவம் இல்லாமல் தான் சாப்பிட்டுக் கொண்டிருந்த வலது கையினாலே உன் மலத்தை கழுவிவிட்டு அதே வலது கையினாலே அவள் சாப்பிடுவதை தொடர்வாள். இதுதான் தாய். நீ எவ்வளவுதான் அவர்களோடு மோசமான குணத்தோடு நடந்து கொண்டாலும் உள்ளத்தாலும் உரத்த குரலாலும் அவள் இருகரம் ஏந்தி உன் விமோச்சனத்திற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே இருகரம் ஏந்துபவள் தான் தாய். இந்த பிள்ளை கொண்டு வந்துடக்கூடாது. நான் இறந்த பின்னால் என்னுடைய கபருக்கு மேலால் உன் பேரை எழுதிவை, அங்கு உன்னை நினைப்பதற்கல்ல, அங்கும் உன்னை சுமப்பதற்கு என்று ஒரு தாய் எழுதி வைத்திருந்தார். தாங்குபவள் தாய்மார். சமீபத்தில் ஒரு வயது முதிர்ந்த தாய் ஆற்றை நோக்கி குளிக்கப் போகிறாள். முக்கியமான ஒரு ஆலிம், அம்மா எங்க நடந்து செல்கிறீர்கள்? இல்ல வாப்பா குளிக்க போ. ஏன் வீட்டுல குளிக்கலாமே? இந்த பாத்ரூம் சாவியை தராம பிள்ளைகள் லொக் பண்ணி வச்சு அவங்களுக்கு பாவிக்க தெரியாது. ரத்த கண்ணீர் வடிக்க வேண்டும் கண்ணியமானவர்கள். தாய் தகப்பனுடைய சமூகத்துடைய நிலைப்பாடு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். வஹாதா வமௌலாக்க கது நஹா கானி தஃபீஃப், இவ்வளவெல்லாம் நடக்கிறியாப்பா, உஃப் என்று கூட உங்களோட உம்மா வாப்பா பார்த்து சொல்லாதீங்க என்று அல்லாஹ் சொல்லி இருக்கும் பொழுது இவ்வளவெல்லாம் அவர்களோடு மோசமா நடந்துட்டு நீ அல்லாஹ்விடத்துல என்ன பதில் சொல்ல போகிறாய்? வஆதபக ஃபீ ஹக்கிஹா பிஇதாபின் லதீஃப். எவ்வளவு அற்புதமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய ஹக்கை பற்றி பேசியிருக்கிறார். வஃபீ உஹ்ராக பில் புஅதி மின் ரப்பில் ஆலமீன். உலகத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சத்துஆகபு ஃபீ துன்யாக பிஉகூகில் பனீன், உம்மா வாப்புக்கு நீ அநியாயம் செய்தால் எல்லா பாவத்திற்கும் மௌத்துக்கு பின்னால் தண்டனை வைத்த ரப்போ இந்த உலகத்திலே தண்டனையை அவர்களின் மூலமாக நீ அவர்களுக்கு எப்படி நோவினைப்படுத்தினாயோ அதே மாதிரி உன் பிள்ளைகளின் மூலமாக உன்னை நோவினைப்படுத்தாமல் உன்னை மௌத்தாக்க மாட்டேன் என்று சொல்லி இருக்கிறாரே. நீ செய்த பாவம் உன்னோடு மாத்திரமல்ல, உன் முழு பரம்பரையோடும் சம்பந்தப்படுகிறதே. நீ மாத்திரம் நரகத்துக்கு போறதல்ல, உன் புள்ளைய நரகத்துக்கு அனுப்பிட்டு போறாய்.
இறுதியாக நேரம் போய்விட்டது. தாய் தகப்பனுக்காக ஒரு 5 நிமிஷம் நீங்கள் கூடுதலாக தருவீர்கள் என்று நினைக்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பயான் இந்த விடயத்தை சொல்லாமல் அங்க சம்பூர்ணம் பெறாது என்று நான் நினைக்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் பாருங்கள், ரஹிமல்லாஹு வாலிதன் அஆன வலதஹு அலா பிர்ரிஹி. இங்க இருக்கிற வாப்பமார்ட்ட நான் இரக்கமா கேட்டுக்கொள்றேன், இதை உம்மமாருக்கும் போயிட்டு சொல்லுங்க. எங்கட பிள்ளைகள் எங்களுக்கு அநியாயம் செய்கிற அளவுக்கு நடக்காமல் இருக்கின்ற உம்ம வாப்புக்கெல்லாம் ரஹ்ம செய்யட்டும் நான் துவா செஞ்சேன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்விடம் எப்படி எங்கட புள்ள எங்களுக்கு அநியாயம் செய்கின்ற அளவுக்கு நடக்காமல், அது சொத்தை பிரிப்பதாக இருந்தாலும் சரி, எங்கட பிள்ளைகளுக்கு நாம் கொடுக்கின்ற முத்தமாக இருந்தாலும் சரி. ஒரு சஹாபி வருகிறார், பார்க்கிறார், ஒரு குழந்தை வருகிறது. அந்த சஹாபி குழந்தை எடுத்து முத்தமிட்டு தன்னுடைய தொடையிலே அமர வைக்கிறார். இன்னும் ஒரு அதே அமைப்பில் ஒரு குழந்தை வருகிறது, அந்த குழந்தையை தூக்குகிறார், முத்தமிடாமல் காலிலே வைத்துக் கொள்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு துல்லியமாக தங்கள் தோழர்களை அந்த பாசறையிலே வளர்த்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். பயான் நிகழ்ச்சி முடிந்ததற்கு பின்னால் அந்த சஹாபி வரவழைக்கப்படுகிறார். ரெண்டு பேரும் யாருடைய குழந்தை? என்னுடைய குழந்தை யா ரசூலல்லாஹ். ஒரு குழந்தைக்கு முத்தமிட்டதை கண்டேன், மறு குழந்தையை முத்தமிடாமல் வைத்ததை கண்டேன். இதற்கும் நீ அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்லியாக வேண்டும். சில பேர பிள்ளைகளோடு அளவு கடந்த அன்பு, சில பேர பிள்ளைகள் வந்தால் தூக்கி எறிந்தால் மாதிரி வாடா போடா. ஒரு பிள்ளை தன்னுடைய தாய் தகப்பன் என்று இருக்கின்ற வரைக்கும் அவர்கள் எதை செய்தாலும் பொருட்படுத்த மாட்டான். அவனுக்கும் பிள்ளை வந்து அந்த பிள்ளை இடத்திலே பாரபட்சம் காட்டுகின்ற பொழுது அவனும் ஒரு தாய் அல்லவா, அந்த மனிதனும் ஒரு தகப்பன் அல்லவா? தன் பிள்ளைக்கு அநீதம் இழைக்கப்படுகின்ற பொழுது எங்களை பெற்ற நீங்கள் அதை பொறுத்து கொள்ளாத மாதிரியே எங்களுக்கு பிறந்தவர்களுக்கு என்று வருகின்ற பொழுது நாமும் பொறுத்து கொள்ள மாட்டோம். அந்த நேரத்திலே தான் அந்த தாய்க்கு எதிரான தகப்பனுக்கு எதிரான நடவடிக்கையில் அந்த திருமணம் முடித்த பிள்ளைகள் தள்ளப்படுகிறார்கள். இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நிலைக்கு ஆளாக்காமல் உங்களோட பிள்ளைகளோடு எல்லோருடனும் சரிசமனாக நடந்து கொள்கின்ற உம்ம வாப்புக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. இந்த ஒரு சைடை மட்டும் பேச இயலாது. சில உம்ம வாப்பமாராக மோசமானவர்களாக இருப்பார். என அவர்களுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார்களாக. கண்ணியமான கனவான்களை, குறுகிய காலம் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தாய் தகப்பனுடைய மகத்துவத்தை நாம் உணர்ந்து செயல்பட வேண்டும். அவர்களுடைய காலடியிலே இருக்கின்ற சுவர்க்கத்தை முதலாவதாக நாம் அடைந்து கொள்ள வேண்டும். எனவே இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் யார் யாருக்கெல்லாம் தாய் தகப்பன் இன்னும் ஹயாத்தோடு இருக்கிறார், நல்லா யாதை வைத்துக் கொள்ளுங்கள். எத்துணை கோடி கொடுத்தாலும் வாங்க முடியாத அழியா செல்வம் அது. அதை களங்கப்படுத்தி விடாதீர்கள், அசிங்கப்படுத்தி விடாதீர்கள். அவர்கள் எது செய்தாலும் பிரச்சனை கிடையாது. அல்லாஹ்வுடைய கட்டளை. அவர்களை நோவினைப்படுத்தாமல் நாம் எங்களுடைய எஞ்சிய காலத்தை கழிக்க நாம் உறுதி கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்காக நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.